Okay, ready. உங்க பேர் என்னம்மா?
அப்பா.
அனுஃபா, very good. உங்களை யார் படைச்சா? யார் படைச்சா? வேகமா சொல்லுங்க. அல்லாஹ் படைச்சு. அல்லாஹ் எங்கம்மா இருக்கான்? அல்லாஹ் அரிசில இருக்கான். அரிசி எங்க இருக்கு? வானத்து மேல இருக்கு. சரி, உங்க மார்க்கம் என்ன? இஸ்லாம். உங்க நபி பேர் என்ன? முஹம்மது நபி. முஹம்மது நபி எங்க பிறந்தாங்க? மக்கால பிறந்தாங்க. மாஷா அல்லாஹ். எங்க மௌத்தா போனாங்க? மதினால மௌத்தா போனாங்க. முதல் மனிதர் யாருமா? ஆதம் நபி. மாஷா அல்லாஹ். உங்க மார்க்கம் என்ன? இஸ்லாம். இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
5.
5. கலிமா,
நோம்பு, ஜகாத்து, ஹஜ்.
மாஷா அல்லாஹ், வெரி குட். இஸ்லாமிய மாதங்கள் சொல்லுங்க.
அவ சஃபர் ததவே தேபே நமதவை லட்சபே ஷாபான் ரமலான் சவ்வால் துக்கே துக்கே.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ம் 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 ஆ மாஷா அல்லாஹ், துல் ஹஜ், வெரி குட். ஓகே, மோமின்களின் முன்மாதிரி யாருமா?
3 my Asia.
Ah
My Asia.
Very good, Mariam, Asiya. குரானில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் இருக்கிறது?
115.
114. Very good. சரி, சொர்க்கத்திற்காக நன்மாரை சொல்லப்பட்ட நபி தோழர்கள் எத்தனை பேருமா?
10.
10. Very good. யார் யார் சொல்லுங்க?
அபிபிக்காய், உமர், யூசுஃபாம், அலி, சாது, தஹா, தஹா, அபஹ, சுப, சேது, அபஹ, அபதி.
ஓகே, உமர், உஸ்மான், தல்ஹா, அப்துல் ரஹ்மான், ஜுபைர், அபு உபைதா. வெரி குட். மாஷா அல்லாஹ், அழகா சொல்றீங்க டி அழகே. சரி, மாஷா அல்லாஹ்.